அருள் உடையார் எல்லாம் உளர், பொருளுடையார் பூரியார் கண்ணும் உள. என்ன சொல்கிறார் வள்ளுவர்னா, அதாவது அருள் உடையவன்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது, புரியுதுங்களா? பொருளுடையார் பூரியார் கண்ணும் உளன்னா, நல்லவன் கெட்டவன் அயோக்கிய பைய திருட்டு பைய முடிச்சு வைக்க முள்ள மாதிரி எல்லார்ட்டையும் தான்டா காசு இருக்குது. அதனால் காசு உள்ளது பெரிய விஷயம் கிடையாது. ஒருத்தன் எந்த வகையிலையோ சம்பாரிச்சிருப்பான், கோடிக்கணக்கில் மாடி வீடு காரு எல்லாம் வச்சுருப்பான். அதனால் பெரிய அறிவாளி அல்லது அருள் உள்ளவன் அப்படின்னெல்லாம் அர்த்தம் கிடையாது. உன் மனசு சுத்தமாக இருந்தால் மனதுக்கண் மாசில நாதல் அனைத்து மரன் ஆகுல நிரப்பிரம்பார். அதனால் உனக்கு அருள் இருந்துச்சுன்னா, மற்ற ஜீவராசிகளை துன்புறுத்தாமல் இருக்கிறது அருள் இருந்துச்சுன்னா எல்லா செல்வமும் உன்னிட்ட இருக்குடா. அதனால் உன்னிட்ட செல்வம் இல்லைன்னு கவலைப்படாத. நல்ல தர்ம சிந்தனை இருந்தால் உன்னை விட அறிவாளி புத்திசாலி உலகத்தில் கிடையாது. இதுதான் இந்த.